போடு போடு பாப்பா பாப்பா வா. யார் யார் என்னப்பா இப்ப ஏறி உட்கார கட்டியா முடிஞ்ச இந்த மாட்டை கட்டியா பாப்போம். கட்டியா இவ்வளவு நேரம் கட்டில இந்த மாட்டை இறங்கி கட்டியா ஒருத்தர் கட்டியா பாப்பா. அருமடா அருமடா அழகுடா அழகுடா என்ன அழகா தாதுரா செவல சூப்பரா செவலடா. முடிஞ்சா ஒருத்தர் கட்டி பாரு. எப்பா அழகா விஷயம் முடிஞ்சா ஒருத்தர் மட்டும் கட்டி பாரு.
சொன்னாமா
மாட்டை வந்துட்டு ஒருத்தர் கட்டியா மாட்டை.
எப்படியா மாடு மாடு எப்படியா போவோம்?
அருமடா அருமடா. எப்பா மாட்டிற்கு ஒரு குட்டியோட முதல்ல ஊரின் சார்பாக ஒரு அண்டா ஒழியும்.
மாடு
அந்த மாட்டுக்கு ஊரின் சார்பாக ஒரு கட்டில்.
சுக மருத்துவமனை வழங்கக்கூடிய ஒரு அண்டா பரிசாக வழங்கப்படுகிறது. ஊர் சார்பாக, சாரி, ஊரின் சார்பாக ஒரு அண்டா வழங்கப்படுகிறது.
எப்பா அந்த மாட்டை பிடிக்கவா பாப்பா? எப்பா அருமடா அருமடா அருமடா. காலை வெற்றி பெற்றதுப்பா. மாட்டின் உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிக்கப்பா. எப்பா அருமைப்பா. ஒரு ஆளுப்பா, ஒரு ஆள் கட்டுப்பா. எப்பா அருமை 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 அருமையா. அப்படியே கொஞ்சம் தூரம் மட்டும் போயிடியா. அழகியா வாயா வாயா. வீரர் வெற்றி. எப்பா ஒரே ஒரு ஆள் முடிஞ்சா எப்பா. எப்பா ரெண்டு பேரும் என்ன பயிரா ஒரே ஒரு ஆள் மட்டும் பிடிப்பான் என்னையா நீ? அப்படி அப்படி. சூப்பரா சூப்பரா மாடு சூப்பரா. அழகா அழகா ஆட்டோ கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான மாடப்பா. அப்படியே ஓடுடா சொல்ல அப்படியே போயிரு அவ்வளவுதான்.
ஆட்டோ பின்னாடி போங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டின் உரிமையாளர் ஒரு அண்டா ஊரின் சார்பா வாங்கிக்காங்க.
மாடு வருதையா?
அழகுடா மாடு அப்படியே போயிரு அழகுடா வாப்பா. மாட்டின் உரிமையாளருக்கு ஊரின் சார்பாக ஒரு அண்டா ஒன்று பரிசா. அருமை அருமை அது வேற அழகு மாடுறா. அப்படியே போயிரு ராஜா அண்ணப்பா. ஊரின் சார்பாக ஒரு அண்டா மாட்டின் உரிமையாளருக்கு
இருக்கிறவங்க கலெக்ஷன் பாடு போக சொல்ல கவுரு போறவங்க இங்க போ.
ஒரு ஆள் கட்டியா அழகுடா செல்ல அப்படியே ஓடிடுவா. ஊரின் சார்பாக ஒரு அண்டா ஒன்று வழங்கப்படுகிறது. இந்த மாட்டிற்கு மாடு வெற்றி.
திரணியா விட்டு சூசை மாடு வருதுப்பா.
அருமையான பொருள் அருமையான பொருள் அழகுடா. எப்ப கை தட்டி உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஊரின் சார்பாக
ரிட்டர்ன் வருது பாரு.
எப்ப ஒருத்தர் மட்டும் பிடிப்பா. அருமையான புடியா அருமையான புடிப்பா அருமையான புடி.
திரணி சூசை மாடு வருதுப்பா.
வாப்பா வீரர் வெற்றி பெற்றாரியா. வாயா வாயா. ஊரின் சார்பாக வீரருக்கு ஒரு அண்டா ஒன்று வெளியே அனுப்புங்க. முடிஞ்சா தொடியா ஒரு ஆள் தொடியா. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றதியா. மாட்டின் உரிமையாளருக்கு ஊரின் சார்பாக அண்டா ஒன்று பரிசா வழங்கப்படுகிறது. எப்பா மாட்டிற்கு ஊரின் சார்பாக சேர் ஒன்று பரிசா வழங்கப்படுகிறது. மாடு வெற்றி பெற்றதியா.
சார் ஆட்டோ சார் பின்னாடி போங்க.
மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணு. ராயன்பட்டி திரணி லயன்ஸ் மாடு வருதுப்பா.
எப்பா மாடு வெற்றி பெற்றதியா. மாட்டின் உரிமையாளருக்கு CS பந்தல் ஜோசப் வழங்கும் ஒரு அழகிய.
தயவு கூர்ந்து டாடா ஏஸ் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போங்க.
முடிஞ்சா ஒரு ஆள் கட்டியா. ஒரு ஆள் மட்டும் கட்டியா. இல்லப்பா போப்பா ரெண்டு போறியாப்பா.
உள்ளூர் சிமியோன் ராஜா மாடு வருது. ராஜா மாடு வருது.
அருமடா அருமடா அருமடா. சூப்பர் அவ்வளோயா. மாடு வெற்றி பெற்றது. வாயா மாடு வெற்றி பெற்றது ஊரின் சார்பாக. எப்ப இந்த மாட்டிற்கு ஊரின் சார்பாக அழ.
அங்கனே வந்துருங்க.
எப்பா சூப்பர்யா சூப்பர்யா. கால அழகடா நின்னு விளையாடு அப்படியே போயிடா ராஜா.
அதுக்கு இங்கிட்டு வர வேணாம், அங்கனே நின்று அங்க இருந்து மாடு கலெக்ஷன் போறவங்கள வரட்டுங்க.
அருமடா கருப்பு தங்கம் ஊரின் சார்பாக அழகிய சேர் ஒன்று பரிசு வழங்கப்படுகிறது.
அடுத்த மாடு வருது.
மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்கப்பா.
அடுத்த மாடு வருதுயா. ராயன்பட்டி ஐயனா பிரான்சிஸ் நோவா ஜோன் நினைவாக வரவேற்கிற மாடு. ராயன்பட்டி ஐயனா பிரான்சிஸ் நோவா ஜோன் நினைவாக வருகிறது.
வருகிற மாட்டிற்கு ஊரின் சார்பாக அழகிய சேர் ஒன்று பரிசாக வழங்கப்பட இருக்கிறதுயா. ஒருத்தர் மட்டும் கட்டியா முடிஞ்சா ஒருத்தர் மட்டும் கட்டியா. அருமடா அருமடா. கூப்பிடுவாரு கூப்பிடுவாரு.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாயா வாயா, வீரர் வெற்றி பெற்றாரியா, வீரர் வெற்றி பெற்ற. மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்க. ஒரு ஆள் மட்டும் கட்டுங்க, முடிஞ்சா கட்டி பாரு. அழகுடா கருப்பு தங்க அப்படியே ஓடிடா. வாயா, மாடு வெற்றி பெற்றது. ஊரின் சார்பாக அழகிய சில்வர் அண்டா ஒன்று பரிசாக, ஆர்மி சார்பாக ஒரு அழகிய ஃபேன் ஒன்று வருகிற மாட்டுக்கு வழங்கப்படுகிறது. முடிஞ்சா ஒருத்தர் கட்டியா? இல்லையா இல்லையா இல்லையா? அழகுடா அப்படியே ஓடிடா. வீரர் பா, ஐயாப்பா மாடு பிடிக்காரு, ஐயாப்பா மாடுக்காரு மாடு.
பட்டி.
சார் சொல்றாரு, ஆடியோ சார், மாடு எந்த மாடு கவுத்து மாடு வரக்கூடாதான் சார் சொல்றாங்க. இந்நேரம் காலில் மாட்டி அந்த பையன்.
யார் சார்பா? அருமையா ஒரு சீலிங் ஃபேனு, அருமையா ஒரு சீலிங் ஃபேனுப்பா.
அருமை அருமை. அடுத்த டோக்கன் இருப்பா.
மாடு வெற்றி பெற்றதுயா. மாட்டை உண்மையான பரிசு வாங்கிக்கோங்க. சீலிங் ஃபேன் வீடு. அருமையா ஒருத்தர் கட்டி பாரியா இல்லையா?
யார் சார்?
சூப்பரா மாடு வெற்றி பெற்றதா.
பெரிய பிரபு மேசி ஒரு பெரிய பிரபு மேசி சார்பா ஒரு சீலிங் ஃபேனு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒன்றே சார் எப்படி எங்க
அடா அடா அடா, அருமைடா.
அப்பா மாடு வெட்டுறாங்க சொல்லிட்டு இருக்கோம்ல, கேட்க
அடுத்த மாடு கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஜோசப் மாடு வருது. உள்ளூர் குடும்பக்கார ஜோசப் மாடு வருதுப்பா.
எப்ப இம்மாட்டிற்கு ஊரின் சார்பாக அழகிய அண்டா ஒன்று பரிசாக வழங்கப்படுதியா?
கழுத்து கவுத்த முதல்ல வெட்டுங்க, கழுத்து கவுத்த முதல்ல வெட்டுங்க. ஆடியோ சார் திட்டுறாங்க நீங்க.
மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் அண்டா பரிசு எல்லாம் அப்படியே அங்க போய் நிற்கிறாங்கப்பா. தோட்டத்துக்கு எங்க நினைக்காங்க, அப்புறம் பரிசு போட மாட்டேன்னு சொல்லலாம். தயவு கூர்ந்து. அருமடா அருமடா, ஒரு ஆள் கட்டலாம். அருமையான புடியா. என்ன ஒரு சுத்துக்கு இல்லையா? ஆஹா, மாடு கழட்டி விட்டுருச்சியா, கழட்டி விட்டுருச்சியா. சூப்பர். எப்படியா மாடு வெற்றி பெற்றது. வாயா, ஊரின் சார்பாக சிஎஸ் பந்தல் வழங்கக்கூடிய ஒரு
அடுத்த மாடு வருது.
ஒரு மாட்டுக்கு இத்தனை பேரா?
வரவேற்கிற மாடு ராயன்பட்டி ஐயா வீடு பிரான்சிஸ் மகன் மோசஸ் லாரன்ஸ் மாடு வருது.
மாட்டி விடுங்க, தோரணம் எங்க போங்கப்பா. உங்களுக்கு தெரியுதா இல்லையா? சார் இந்த மாடு பரிசு போடாதீங்க. மாட்டு உரிமையில தோரணம் எங்க போனா பரிசு போடுங்க. மாட்டு உரிமையில தோரணம் எங்க போங்க, இல்லைன்னா பரிசு போடாதீங்க. குடியாரங்களா 20
மாடு வருது, மாடு வருது.
எப்ப வர்ற மாதிரி மாடு சுத்துனா
ஐயா வீட்டு பிரான்சிஸ் மகன் மோசஸ் லாரன்ஸ் மாடு வருது.
அருமடா அருமடா. முடிஞ்சா ஒரே ஒரு ஆள் கட்டுங்கயா. எப்ப
மாடு பிடிக்கிறவங்களா இப்படி தடுக்க தட்டி விடுங்க.
அடுத்த மாடு வருது. புதுக்கோட்டை மாவட்டம் வீர மகேந்திரன் மாடு வருது.
சூப்பர். அவ்வளவுதான்யா. மாடு வெற்றி பெற்றதுயா. மாடு வெற்றி பெற்ற.
கையோடு வந்தா பரிசு வழங்கப்பட மாட்டது.
மாடு அணைக்காதயா, மாடு அணைக்காத.
புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் மூர்த்தி மாடு வருது.
ஏ மாடு அடைக்காத அடைக்காத இல்லையா? எப்பா மாடு அருமை அவ்வளவு. எப்பா கைத்து மாடை விடாதீங்கயா.
பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணாத.
சரியில்லை, சரியில்லை, எல்லா மாடும்
எப்பா இம்மாட்டுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா மொபைல் செல்லப்பாண்டி வழங்கக்கூடிய அதே அப்புறம் பரிசு போட முடியாது, நமக்கு வருத்தமா இருக்கும். அடுத்த மாடு
அடுத்த மாடு வருதுப்பா.
மாட்டு
நாட்டாமை சின்னத்துறை வந்த மாடுப்பா. நாட்டாமை சின்னத்துறை வந்த மாடு.
அருமையான மாடு.
புதூர் சதீஷ் மாடு வருதுப்பா.
கட்டியா மாடுக்கு ஊரின் சார்பா ஒரு கட்டில், மாடுக்கு ஊரின் சார்பா ஒரு கட்டில்.
சதீஷ் மாடு.
ஒருத்தர் முடிஞ்சா கட்டியா? ஊரின் சார்பாக அழகு கட்டில் ஒன்று வழங்கப்படுகிறதுயா.
மாடு கொண்டு இந்த மாடு பரிசு கொடுக்காதீங்க, இந்த மாடு பரிசு கொடுக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றதுயா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு இல்லப்பா இல்லப்பா இருப்பா.
எதுக்கு மாடு? நீ எதுக்கு மாடு கொண்டு நீ
ஆரை சொல்.
சின்னசாமி வருது. அடுத்த மாடு வருது. செவலூர் சின்னசாமி மாடு வருது. தம்பி எங்க பாருங்க.
எப்ப வர்ற மாட்டுக்கு
கைத்து மாடா விடாதீங்க.
ஆறு மாடு அவ்வளவு. எப்ப அது கைத்து மாடாப்பா பரிசு.
தீராம்பட்டி கருப்பன் ராணி மாடு வருது.
எப்ப இந்த மாட்டிற்கு நச்சலூர் பிரேம்குமார் இன்ஜினியர் வழங்கக்கூடிய ஒரு ஹாட் பாக்ஸ் செட் ஒண்ணு. என்னையா மாடு வெற்றி பெற்றது, மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்த மாடு வருது. மேஸ்திரி திருச்சி மாடுப்பா.
ஏடிஆர்
மாங்குளம் வின்சென்ட் மேஸ்திரி திருச்சி மாடு வருது. நல்ல பெரிய மாடுப்பா, அருமையான மாடு இருக்கு. அடா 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 அடா.
வழங்கக்கூடிய ஒரு அழகிய குக்கரியா. மாடு அருமடா அருமடா, மாடு வெற்றி பெற்றதியா. வாயா பரிசு வாங்கிக்கோங்க மாட்டின் உரிமையாளர் வாங்க, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு வருது.
எப்ப கைத்து மாடு பரிசு இல்லைங்கிறாங்கப்பா. ஏப்பா அப்படி கைத்தோட விடுறீங்க? கைத்து மாடு பரிசு இல்லைன்றாங்க மனுஷங்க. எப்ப விளையாட்டு மாடியா?
விளையாட்டு மாடு
முடிஞ்சா ஒருத்தர் புடியா, முடிஞ்சா ஒருத்தர் புடியா. நீ மாட்டிற்கு ஊரின் சார்பாக அழகிய கட்டிலையா ஒருத்தர் கட்டியா பாப்போம்.
இதை கொடுப்பா.
ஊரின் சார்பாக அழகிய கட்டில் ஒன்று வழங்கப்படுகிறது.
அருமை அருமை அருமை. அடா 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 அடா.
யாரு இம்மாட்டிற்கு சீனி பொடிசை வழங்கக்கூடிய ஒரு சீனி பொடிக்கடை வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு. இந்த எடுத்துக்கயா, கட்டில் எடுத்துக்கயா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு கொடுங்கப்பா. ஜீவன் சிவன்ராஜ் மாடு வருது. விராலிமலை சீவன் ஜீவன்ராஜ் மாடு வருதுப்பா.
மாடு அருமடா, முடிஞ்சா கட்டியா. மாடு அருமடா. ஏ பாத்தியா பாத்தியா, எப்ப ஊரின் சார்பாக கட்டில் ஒண்ணு எந்த மாட்டுக்கலாம். வெள்ளி நாணயம் மணப்பாறை டிக் ஸ்போர்ட்ஸ் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி நாணயம் ஒண்ணியா.
மாட்டுக்கார பின்னாடி போயிருங்க. மாட்டுக்கார பின்னாடி போயிருங்க. மாட்டுக்கார பின்னாடி போயிருங்க.
மணப்பாறை டிக் ஸ்போர்ட்ஸ் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி நாணயம் ஒண்ணு இருக்கு. எப்ப இந்த மாட்டுக்கு ஊரின் சார்பாக ஒரு கட்டில் மணப்பாறை டிக் ஸ்போர்ட்ஸ் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி நாணயம் ஒண்ணு.
உள்ளூர் குறிப்பைக்கார ஜோசப் கொண்டு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மகுதிப்பட்டி ஏகே மணிவேல் மாடுப்பா.
கைத்தோட விடாதீங்க.
என்ன நடக்குது?
எப்ப கைத்து
கைத்து மாடா விடாதீங்க. அந்த பெரிய கயிறு அவருங்க முத.
தயவு கூர்ந்து கைத்து மாடா விடாதீங்க. நாங்க மேலதிகாரிகள் சொல்றதுதான் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறோம்.
எப்பா
பரிசு வழங்கப்பட மாட்டாது.
மாட்டின் உரிமையாளர் மாட்டு மேல குப்பை அடிக்காதீங்க, பரிசு வழங்கப்படாது. உங்க மாடு அழகா விளையாடணும் அப்படின்னா தயவு செஞ்சா தோரணத்துக்கு அங்கிட்டு போய் நில்லுங்க. போங்க, அப்படியே தோரணத்தை தாண்டி போங்க. எல்லாம் தோரணத்தை தாண்டி நில்லுங்க, அங்க கௌரவ அடிச்சுக்கீங்க போங்க அங்க. எப்ப வர்ற மாட்டிற்கு கல்பனைதான்பட்டி சேவியர் மேஸ்திரி வழங்கக்கூடிய அழகிய குக்கர் ஒண்ணியா. ஒருத்தர் கட்டியா. அழகுடா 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 அழகுடா.
அடுத்த மாடுப்பா.
வாயா வாயா, வீரர் வெற்றி பெற்றாரியா. வாயா.
வெடிமாடு வருது. மங்கதேவன்பட்டி கணேசன் கருப்பையா வெடிமாடு வருது.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் சைக்கிள் பா. முன்னாள் மக்கள்
எப்பா இம்மாட்டிற்கு முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள் ஒன்று.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடுப்பா.
விழா கமிட்டி ஒரு நிமிஷம்.
எப்பா சைக்கிள் அங்க விழா எடுத்து கொடுத்து. எப்பா அருமையான மாடியா. புடியாரு சூப்பர்யா சூப்பர்யா. வாயா வாயா வீரர் வாயா.
மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க.
போயிருங்கப்பா.
அடா அடா.
இம்மாட்டிற்கு ஊரின் சார்பாக அண்டா ஒன்று வழங்கப்படுகிறதா? எப்பா ரெண்டு பேரும் குடிக்கிறியா, எப்படியா கொடுக்க முடியல?
அடுத்து அப்புபாய் நினைவாக வழக்கறிஞர் அருண் ASM brothers மாடுபா.
மாடு வெற்றி பெற்று
மாட்டின் உரிமையாளர்கள் தோரணத்துக்கு அங்கிட்டு போய் நின்றுங்க, இடையில நிக்காதீங்க.
ஆஹா கலட்டி விட்டுச்சா முடியா? தூக்கியா தூக்கியா என்னாச்சுன்னு பாரியா? ஐயோ எப்பா முடிஞ்சா தொட்டு பாரு, மாடு கூப்பிடுது. யாரா பக்கத்துல போறீங்களாங்கண்ணே? இப்ப மாடு வெற்றி பெற்றது. மாட்டை கூட்டிட்டு போங்க.
தயவு கூர்ந்து.
இம்மாட்டிற்கு பெரிய குளத்துப்பட்டி பிரபு மேஸ்திரி வழங்கப்படக்கூடிய ஒரு ஃபேன் ஒண்ணு. இந்தாங்க மாட்டின் உரிமையாளர் வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றது, வாங்கயா.
எங்க ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டி போங்க, ஃபர்ஸ்ட்
அடுத்த மாடு
பெரிய குளத்துப்பட்டி பிரபு மேஸ்திரி வழங்கக்கூடிய ஒரு ஃபேன்.
எய்டு கூட்டி போங்க.
இருங்க, என்னாச்சுப்பா?
அவருக்கு ஒண்ணு இல்லையாப்பா?
கலர் காப்பியா? ஓகே. அடுத்த மாடு, அடுத்த மாடு திருச்சி வயலூர் புலி செல்லமுத்து மாடு. பீமநகர் DMK வக்கீல் வினோத் சார்பாக வந்த மாடு.
மாட்டுக்காரங்க பின்னாடி போய் நில்லுங்க, தோரணத்துக்கு பின்னாடி போய் நில்லுங்க.
எப்பா இம்மாடு வெற்றி பெற்றது.
உள்ளூர் ஜீவா சார்பாக சங்காடிப்பட்டி பூச்சிக்காலை மாணிக்க மாடு வருதுப்பா.
அந்த பையனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வந்து உள்ள விட்டுக்குங்க.
எப்பா மாடு அருமையான மாடுப்பா. ஊரின் சார்பாக ஒரு பெரிய குக்கர் ரெடியா, பெரிய குக்கர் ஒன்று இருக்கக்கூடிய அந்த மாட்டுக்கு.
இல்லைன்னா இங்கிட்டு
அருமடா அருமடா மாடு அருமடா.
அடா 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 அடா.
ஊரின் சார்பாக குக்கர் ஒன்று வழங்கப்படும்.
அடுத்த மாடு.
அங்க வாங்கிங்க, குக்கர் ஒன்று வழங்கப்படுகிறது ஊரின் சார்பாக. MAM construction Ilangakurichi மேஸ்திரி வழங்கக்கூடிய ஒரு குக்கர் ஒன்று இம்மாட்டிற்கு பரிசாக வழங்கப்படுகிறது.
அருமை அருமைப்பா அருமைப்பா, அருமையான மாடு.
மாட்டுக்காரங்க அப்படியே நீயே ஓடிட்டு போ.
MAM construction Ilangakurichi சபரிமுத்து வழங்கக்கூடிய ஒரு பணியார சட்டி மற்றும் ஊரின் சார்பாக
அடுத்த மாடு வருதுப்பா. அடுத்த மாடு வருது திருச்சி.
சார் அவர் ஓபன் பண்ணி விடுங்க.
அண்டா ஒன்று வழங்கப்படுகிறது. எப்பா கயிறு மாடியா, எப்பா பிரைஸ் வச்சுக்கோங்கயா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பேப்பர் கொடுங்க. ரமணா மாடு, ஆதிரா மாடு வருதுப்பா. அடா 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 அடா.
எப்பா மாடு அருமையான மாடு. ஏ கயிறு மாடியா போயா, என்னையா நீங்க வேற இப்படி பண்ணு.
பட்டா அங்க ஸ்கூலுக்கு கொடிமரத்துக்கு பக்கத்துல கூட்டி போங்க.
எப்பா மாடு சுத்துச்சுன்னா ஊரின் சார்பா ஒரு கட்டிலையா? மாடு சுத்துச்சுன்னா இல்லப்பா. அருமையா அருமை அருமை அருமையா.
அடுத்தது.
வீரர் வெற்றி பெற்றாரியா வாயா.